திட்டத்தை செயல்படுத்துவதற்கு எவ்வளவு கேவலகரமான நிலையை அடைந்தாலும் பரவாயில்லை, அதை கண்டுகொள்ளாமல் தம்முடைய இலக்கை அடைகிறதில் அவர்கள் முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நாம் எச்சரிக்கையோடு இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே ஒரு விஷயத்தை சொல்வேன். பாரத பிரதமர் மோடி சொல்கிறார், இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்களை ஒழுங்காக பராமரித்திருந்தால் இஸ்லாமிய பஞ்சர் வாலாக்கள் இளைஞர்கள் பஞ்சர் ஓட்டக்கூடியவர்களாக இருந்திருக்க மாட்டார்கள் என்கிற ஒரு கேவலமான வார்த்தையை நேற்று உயர்ந்திருக்கிறார். இஸ்லாமிய சொத்துக்களை ஒழுங்காக பராமரித்திருந்தால் இஸ்லாமிய இளைஞர்கள் அவர்கள் பஞ்சர் ஓட்டி கொண்டிருக்க மாட்டார்கள் என்று இஸ்லாமிய இளைஞர்களை சிறையில் தள்ளிய மோடி கரிசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு விஷயத்தை நான் சொல்வேன். ராஜேந்திர சச்சார் அறிக்கை, இந்தியாவை ஆட்சி செய்த காங்கிரஸ் பேரியக்கம் இஸ்லாமியருடைய கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதில் அவருடைய நிலைகளை அறிந்து அவர்களை மேம்படுத்துவதற்காக வேண்டி ஓய்வு பெற்ற நீதியரசர் ராஜேந்திர சச்சாருடைய அறிக்கை வந்தது. அந்த அறிக்கையின் ஒரு அம்சம் என்னவென்றால், வக்ஃபு சொத்துக்களை பராமரித்தால் வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் கோடி அரசுக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இதைத்தான் இன்று மோடி பிடித்துக் கொண்டார். வக்ஃபு சொத்தை பராமரித்தால் பனிரெண்டாயிரம் கோடி அரசு கஜானாவுக்கு வரும். சந்தோஷம், நாங்கள் அகமகிழ்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த ராஜேந்திர சச்சார் அறிக்கை என்ன சொன்னது? இந்த நாட்டில் ஆறு வயதிலிருந்து பதினான்கு வயது வரைக்கும் உண்டான இளைஞர்கள் இருபத்தஞ்சு சதவீதம் அவர்கள் பள்ளிக்கூட அறிவை பெறவில்லை என்று சொல்கிறார். ஆறு வயதிலிருந்து பதினாலு வயதுக்கு உட்பட்ட இருபத்தஞ்சு சதவீத சிறுவர்கள் பள்ளிக்கூடத்திற்கே சென்றதில்லை என்று சொல்கிறார். இங்கே இருபது பேர்கள் இருக்கிறார்கள் என்றால் இருபது பேரில் ஒரு இஸ்லாமியர் கூட பட்டதாரி இல்லை என்பதை ராஜேந்திர சச்சார் அறிக்கை சொல்கிறது. உங்களுக்கு அந்த அறிக்கையை செயல்படுத்த வேண்டும் என்று அக்கறை இருந்தால், இஸ்லாமிய மக்கள் மீது கரிசனம் இருந்தால், கல்வியில் பின்தங்கி இருக்கிற, அரசியலில், பொருளாதாரத்தில், சமூகத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று யாரை அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய கடைகோடியில் இருக்கிறார்கள் என்று அரசு பதிவு செய்திருக்கிறது. ஓய்வு பெற்ற நீதியரசர் பதிவு செய்திருக்கிறாரே. மேம்படுத்துவதற்காக எந்த திட்டங்கள் நாட்டில் இருக்கிறதா? கல்விக்காக வேண்டி இருக்கப்பட்ட அத்தனை உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கிறது. ராஜேந்திர சச்சார் சொன்னார் என்பதற்காக வேண்டி வக்ஃபு சொத்தை கபலீகரம் செய்கிறீர்களே, வக்ஃபுடைய ஷரத்து என்ன தெரியுமா? ஒரு வக்ஃபு சொத்தை நான் செய்கிறேன் என்றால் அதனுடைய முதல் நிபந்தனை நான் என் உள்ளத்தில் வைக்கக்கூடாது. இந்த பொது வெளியில் நான் இறைவனுக்காக வேண்டி வக்ஃபு செய்கிறேன் என்று சொன்னால் போதும். எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை, எந்த எந்த அக்ரிமெண்ட்டும் டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. அல்லாவுக்கு வாழ்க்கை உண்டான தொடர்பு ஏற்பட்டு விடுகிறார். மனசுல நீயத்து வச்சா போதாது, இந்த சொத்தை அல்லாவுக்காக வேண்டி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டாலே போதும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு வக்ஃபு யூசர் ஒன்று, வக்ஃப் யூஸ் பயன்பாடு பயன்பாடு தலைமுறை தலைமுறையாக வக்ஃபு பயன்பாட்டிலே இருந்துகிட்டு இருக்கும். எந்த டாக்குமெண்டேஷனும் இருக்காது. அது டாக்குமெண்டேஷன் இல்லைங்கிற காரணத்தினால அரசாங்கம் அதை பதிவு செய்து விடும், பறித்து விடும் என்று சட்டம் சொல்கிறது. எவ்வளவு பெரிய பொய்யான பித்தலாட்டத்தை சொல்கிறார்கள். வெறும் நாற்பத்தி நாலு சட்ட திருத்தங்கள் மட்டும் செயல்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் நூத்தி பதினைந்து சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு புது சட்டங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது, முப்பத்தி ஏழு சட்டங்கள் அகற்றப்பட்டிருக்கிறது, நாற்பத்தி அஞ்சு சட்டங்கள் விதி மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு சட்டம் எந்த அளவுக்கு கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கே அன்போடு இரக்கத்தோடு பாசத்தோடு எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்க இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும் அருமையானவர்களே. ஒரு வக்ஃபு செய்யணும்னா வக்ஃபு செய்தவரு எதற்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும் என்று நிபந்தனையிட்டு இருக்கிறாரோ சரியத்துக்கு உட்பட்டு அதில் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். ஆனால் திருத்தம் என்ன சொல்கிறது என்றால், அரசு நினைத்தால் வக்ஃபு சொத்திலிருந்து அரசாங்கம் என்ன நினைக்கிறதோ அதை செயலாற்ற முடியும் என்று சொல்கிறது. எனவே தான் இது அரசியல் சாசனத்திற்கும் ஒரு தனி மனிதனுடைய இஸ்லாமிய வழிபாட்டிற்கும் எதிரான சட்டம் என்று சொல்கிறார்.
ஹலோ. ஆ சொல்லுங்கள்.
நீங்க பாக்குறீங்க அருமையானவர்களே, டாக்குமெண்டேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டு சட்டம் என்ன சொல்கிறது?
நான் இங்கே பங்க ஃபங்க்ஷனில் நிற்கேன். என்னண்ணே?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வழிபாட்டு சட்டங்கள் இருக்கிறது.
யார்?
காலங்காலமாய் பதிமூணாம் நூற்றாண்டு, பதினான்காம் நூற்றாண்டு, பதினைந்தாம் நூற்றாண்டில் ஏராளமான பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டது, வக்ஃபுகள் செய்யப்பட்டது.
ஆ சொல்லுங்கள். ஆ சொல்லு தம்பி. சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி.
அப்பெல்லாம் பத்திரப்பதிவு கிடையாது, பத்திரப்பதிவு எதுவுமே கிடையாது.
இதில் என்ன இருக்குது? நீ வேறு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆமாம், சரி தம்பி, சரி.
ஆனால் டாக்குமெண்டேஷன் இல்லைங்கிற காரணத்தினால அதை நாங்கள் எடுத்து விடுவோம் என்று சொன்னால் இது அல்லாவிற்காக வேண்டி செய்யப்பட்ட சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்கு சமமானது.
ஆ ஆ.
சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கா இல்லையா? உன்னுடைய அறநிலையத்துறையில இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் நீங்க சேர்ப்பீர்களா? இங்க பாருங்க, இதுல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் சேர்க்கலாம்னு சொல்றாங்க. ஒரே ஒரு தகவலை மட்டும் இங்க இருக்கிற சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்போ நீங்க சில நாட்களுக்கு முன்னால தஞ்சாவூர்ல பாபநாசம் தாலுகால நெடுஞ்சாலை தெரு கிராமத்துல நர்கீஸ்கான் அப்படின்னு சொல்லி ஒருவர் அறங்காவலராக போட்டாங்க. நர்கீஸ்கான் பேர் வந்தவுடனே இவங்களுக்கு ஜுரம் வந்துட்டு, ஒரு பாரம்பரியமான ஒரு பெருமாள் கோயிலுக்கு அறங்காவலராக ஒரு இஸ்லாமியரை எப்படி போட முடியும் என்று ராசா உள்ளிட்ட கொக்கரித்தார்கள். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு பொம்பளை பிள்ளை முகமது யூனுஸ் சொல்லி வளம் வந்துட்டு, வெள்ள பிரளயம் ஏற்பட்ட பொழுது, வெள்ள பிரளயம் ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏற்பட்ட பொழுது ஒரு இஸ்லாமிய தாய் அவள் கற்புட்டிருக்கின்றால் அவளை காப்பாற்றிய முகமது யூனுஸ் என்கிற பெயர் ஒரு பெண் பிள்ளைக்கு இடப்பட்டு அது முகமது யூனுஸாக எப்படி வலம் வருகிறதோ அது போன்று ஒரு இந்து சகோதரி பிரசவம் நடைபெறுகிற பொழுது நர்கீஸ்கான் என்கிற ஒரு இஸ்லாமிய டாக்டர் பிரசவம் பார்த்து கிரிட்டிக்கலான ஒரு பிரசவத்தை செய்த காரணத்தினால் தன் மகனுக்கு நர்கீஸ்கான் என்று பெயரிட்டார். அவர் இஸ்லாமியர் அல்ல, இந்துவாக இருக்கிறார். ஒரு தஞ்சாவூர்ல பாபநாசத்துல ஒரு கிராமத்துல ஒரு பெருமாள் கோயில்ல ஒரு இஸ்லாமிய பெயர் தாங்கி இந்து.
இஸ்லாமிய பெயர் தாங்கி இந்து அறநிலையத்துக்கு வந்துவிட்டார் என்பதற்கு அவரை கோஷமிட்டவர்கள் எந்த வகையில் நியாயம்? எங்களுடைய வக்பு சொத்தை பராமரிப்பதில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வரலாம். இங்க பாருங்க, வாய்க்கால் தகராறு உங்களுக்கு எனக்கு ஏற்பட்டுச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் யார்கிட்ட போகணும்? நீதிமன்றத்துக்கு போகணும். இங்க என்ன சொல்றது? ஒரு சட்டம், ஒரு வக்பு சொத்து, வக்பு சொத்து இல்லையா என்று அரசாங்கத்திற்கும் வக்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் பிரச்சனை வந்துட்டா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு போகணும்னு சொல்லுது. மாவட்ட ஆட்சித்தலைவர் யாரு? உங்களுடைய ஏவலாளர். மாவட்ட ஆட்சித்தலைவர் யாருங்க? அரசாங்கத்துடைய ஏவலாளர் தானே. நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்ல. வட மாவட்டங்கள்ல, வட மாநிலங்கள்ல ஆட்சியாளர்கள், பாசிசா செய்து கொண்டிருக்கிற ஆட்சியாளர்கள், அவர்களுக்கு கீழே தான் நம்முடைய ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஆட்சித்தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வக்பு சொத்துல ஒரு பெட்டிஷனை போட்டுட்டான்னு சொன்னால் அது யார் முடிவு செய்யணும்? ஆட்சித்தலைவர் முடிவு செய்யணும் என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு நியாயமாக இருக்க வேண்டும்? திருடனை விசாரிக்க வேண்டிய இடத்தில் நாம் நிறுத்தினோம் என்றால் வக்பு சொத்துக்கள் கபலீகரம் செய்யப்படும் என்பதை கனிவுடன் பரிசீலித்த காரணத்தினால் இந்த சட்டத்திற்கு எதிராக நாம் தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக, பொதுக்கூட்டத்தின் வாயிலாக போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.